எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, விநாயகர் மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்பவர்கள் கோடீஸ்வர வாழ்வை பெறலாம். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா வகையான தடைகளையும் தகர்த்தெறியக்கூடியவர் விக்னகங்களை தீர்க்கும் விநாயகர்தான். 5 கரங்களை கொண்ட ஆனை முகத்தனை பற்றிய தகவல்களையும், குறிப்பாக கோடீஸ்வர யோகத்தை பெறுவதற்கு எந்த விநாயகரை வணங்க வேண்டும் என்பதை பற்றியும், எந்த மந்திரத்தை உச்சரித்தால் பரம ஏழையும் கோடீஸ்வர யோகத்தை பெறலாம் என்பதை பற்றியும் தான் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ள போகின்றோம். கடின உழைப்போடு சேர்த்து இந்த மந்திரம் நிச்சயம் உங்களை கோடீஸ்வரனாக்கும். வாங்க பதிவிற்குள் போகலாம். இப்போதான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. இது மற்றவர்களுக்கும் போய் சேரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ நம்ம அந்த பதிவுக்குள்ளே போகலாம். மொத்தமாக விநாயகருக்கு 52 வடிவங்கள் இருப்பதாக சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக பணக்கஷ்டத்தை போக்குவதற்கு நிதி கணபதியின் மந்திரத்தை உச்சரித்தால் மட்டுமே போதும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்க்க நிதி கணபதி மந்திரத்தையும், மேலும் மேலும் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்க லக்ஷ்மி கணபதி மந்திரத்தையும் உச்சரிக்க வேண்டும். ஒரு சில நாட்கள் மட்டுமே மந்திரத்தை உச்சரித்துவிட்டு கோடீஸ்வர யோகத்தை பெற வேண்டும் என்று நினைப்பது முற்றிலும் தவறான ஒன்று. லட்சக்கணக்கில் இந்த மந்திரத்தை உச்சரித்து அதன் பின்பு இந்த மந்திரத்தை உருஏற்றி வைத்து கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு அதிகரித்து கொண்டே செல்லும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சில பணக்காரர்கள் விநாயகரின் இந்த மந்திரத்தை உச்சரித்து மேலும் மேலும் வாழ்க்கையில் முன்னேறியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எல்லோர் வீட்டிலும் விநாயகரின் திருவுருவ படமோ அல்லது சிலையோ இருக்கும். முடிந்தவரை இந்த மந்திரத்தை சூரிய உதயத்திற்கு முன்பு உச்சரிப்பது அதீத பலனை கொடுக்கும். அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளாக இருக்கும் நேரத்தை தான் நாம் பிரம்ம முகூர்த்த நேரம் என்று அழைக்கிறோம். அந்த நேரத்தில் எழுந்து இந்த மந்திரத்தை நிதி கணபதி மந்திரத்தையும் லக்ஷ்மி கணபதி மந்திரத்தையும் உச்சரித்தால் விரைவில் அதீத பலன் உங்களுக்கு நிச்சயம் வந்து சேரும். இப்போ வாங்க, அந்த மந்திரம் என்னங்கிறத உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாருங்க. அதை பார்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டோ இல்லைனா எழுதி வச்சுக்கிட்டோ தினமுமே காலையில் 1008 முறை, முடிந்த அளவுக்கு 108 முறை சொல்லலாம். இல்லைனா முடிந்தவங்க 1008 முறை நீங்கள் உச்சரித்தீங்கன்னா சீக்கிரமாகவே நீங்கள் அந்த பலனை அடையலாம். வாங்க, அந்த மந்திரம் என்னங்கிறத இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். நிதி கணபதி மந்திரம். ஓம் வக்ரதுண்டாய ஹூம், ஓம் வக்ரதுண்டாய ஹூம், ஓம் வக்ரதுண்டாய ஹூம். இது நிதி கணபதிக்கான மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் பண கஷ்டங்கள் வேரோடு அழிந்துவிடும். மேன்மேலும் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லைங்களா? அதற்கு இந்த லக்ஷ்மி கணபதி மந்திரத்தை, லக்ஷ்மி கணபதி மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் கம் சௌம்யாய கணபதையே வரவரத ஸ்வர்ணஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌம்யாய வரவரத ஸ்வர்ணஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌம்யாய வரவரத ஸ்வர்ணஜனம் மே வசமானய ஸ்வாஹா. இந்த இரண்டு மந்திரத்தில் ஏதாவது ஒன்று உச்சரித்தாலும் பலன் உண்டு. இல்லை என்றால் இரண்டு மந்திரத்தையும் 1008 முறை தினசரி உச்சரித்தால் விரல் விட்டு எண்ணக்கூடிய நாட்களிலேயே நீங்கள் பணக்காரர் ஆகிவிடலாம். வான் தொடும் உயரம் வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்கள் இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதனால் பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.